உங்களுக்கு மாதம் மாதம் வருமானம் தரக்கூடிய, மாதம் மாதம் வட்டி தரக்கூடிய இந்த பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது எப்படி, இதுதான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் எப்படி பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை பயன்படுத்தி எப்படி இன்னும் அதிகமாக உங்களுடைய பணத்தை பெருக்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாண்ட்ஸினுடைய சிறப்பம்சமே என்ன அப்படின்னா, இதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை நம்மளால் மிகச்சரியாக ப்ரிடிக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு மாதமும் என்னைக்கு இந்த காசு வரும், எவ்வளவு எனக்கு காசு வரும் அப்படிங்கிறத மிகச்சரியாக உங்களால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அப்படிங்கிறனால உங்களால் இதில் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருமானத்தை அடிப்படையாக வைத்து உங்களால் மிகச்சரியாக ஒரு சில திட்டமிடல்களையும் பண்ண முடியும். இதுதான் மற்ற எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை காட்டிலும் இதை சிறப்பானதாக மாற்றுது. இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தேதியில் எனக்கு இவ்வளவு பணம் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிந்தனால இந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்தி இதை மிகச்சரியாக வந்து வேற ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட்லையும் உங்களால் அதை கொண்டு போக முடியும். இந்த விதத்தில் உங்களுக்கு பாண்ட்ஸ்லேருந்து வரக்கூடிய வருமானத்தை இன்னும் அதிகமானதாக பெருக்க முடியும். அது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். உங்களுக்கு பாண்ட்ஸ்லேருந்து மாதம் மாதம் வரக்கூடிய இந்த பணத்தை நீங்கள் பேங்க்கில் ஆர்டிக்கு மாற்றி விட முடியும். S, R D, recurring deposit. இந்த ரெக்கரிங் டெபாசிட் அப்படிங்கிறது பேங்க்கில் உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன். இதில் வந்து உங்களுக்கு ஏழுலேருந்து ஏழரை சதவீதம் வரைக்கும் வருடாந்திர வட்டி உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு பேங்க்கில் இது ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால் நீங்கள் ஒரு அமௌண்ட்டை வந்து பாண்டில் போட்டுட்டீங்க. ஒரு குறிப்பிட்ட நாளில் உங்களுக்கு அந்த மாதத்தில் அதுக்கான வட்டி உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வருது. அதுலேருந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து இந்த பணம் உங்களுடைய ஆர்டி அக்கௌண்ட்டுக்கு போகிற மாதிரி நீங்கள் மாற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்கனவே பாண்ட்லேருந்தும் ஒரு வருமானம் மாதம் மாதம் வந்துகிட்டு இருக்கும். அந்த பாண்ட்லேருந்து வரக்கூடிய இந்த வருமானம் உங்களுக்கு ஆர்டிக்கு போகிறனால அதுலேருந்தும் வந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அப்படிங்கும்போது உங்களால் இந்த பணத்தை இன்னும் அதிகமானதாக பெருக்க முடியும். இது வந்து உங்களுக்கு ஒரு சேஃபஸ்டான ஆப்ஷனாக இருந்தாலும் ஏழு சதவீதம் வரைக்கும் தான் வருடாந்திர வட்டி உங்களுக்கு இதில் இருக்கும். இதுவே வந்து உங்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய இந்த பணத்தை ஒரு எஸ்ஐபிக்கு உங்களால் மாற்றி விட முடியும். Yes, systematic investment plan. So இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல ஒரு சரியான எஸ்ஐபியை நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த பணத்தை நீங்கள் அதுக்கு நீங்கள் மாற்றி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பொதுவாக பேங்க்கில் கிடைக்கிறத விட இந்த எஸ்ஐபியில் உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எஸ், அஃப்கோர்ஸ் எஸ்ஐபியில் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் எவ்வளவு ரிட்டர்ன் வரும், உங்களுக்கு வருடாந்திரம் எத்தனை பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய எஸ்ஐபி செலெக்ஷன் சரியானதாக இருக்குமானா கண்டிப்பாக உங்களால் பேங்க்லேருந்து நீங்கள் பார்க்குற பணத்தை விட அதிகமான பணத்தையே இந்த எஸ்ஐபியில் பார்க்க முடியும் அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். மூணாவதாக இதை விட அதிக ரிஸ்கியரான ஒரு வாய்ப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு மாதம் மாதம் இந்த பாண்ட்லேருந்து வரக்கூடிய பணத்தை நீங்கள் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணலாம். எஸ், நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கேபிட்டல் அமௌண்ட்டை நீங்கள் பாண்டில் போட்டு வச்சுருக்கிறீங்க. அந்த பணம் பாதுகாப்பானதாக இருக்குது. அதிலிருந்து வரக்கூடிய மாத மாத வருமானத்தை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஸ்டாக்கில் உங்களுக்கு விருப்பமான அந்த ஸ்டாக்கை வாங்குறதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். அஃப்கோர்ஸ் சரியான விதத்தில் சரியான கம்பெனியில் நீங்கள் ஸ்டாக் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அது இந்த எஸ்ஐபியை விட அதிகமான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போவுமே நமக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன் எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் அதிகமான ரிஸ்க்கும் இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு உங்களோட ரிஸ்க் ஃபேக்டர், உங்களால் எவ்வளவு ரிஸ்க்கை வந்து ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பாண்ட்லேருந்து வரக்கூடிய இந்த பணத்தை நீங்கள் ஆர்டிலேயோ அல்லது எஸ்ஐபிலேயோ அல்லது ஸ்டாக்லேயோ, ஈவன் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறது. இந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி பாண்டிலிருந்து ஏற்கனவே உங்களுக்கு கிடைக்கிற வருமானத்தை உங்களால் இன்னும் அதிகமானதாக மாற்ற முடியும். யார் வேணாலும் இந்த பிளாட்ஃபார்மில் போய் பாண்ட்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னாலும் எல்லா மக்களுக்கும் இந்த மாதிரி அக்கௌண்ட் ஆரம்பித்து பாண்ட்ஸ் எல்லாம் வாங்க தெரியாது அப்படிங்கிறனால இந்தியாவில் ஸ்டாக் புரோக்கர்ஸ் கூட மக்களுக்கு இந்த பாண்ட்ஸ் வாங்குற ப்ராசஸில் ஹெல்ப் பண்ண முடியும். நான் மோதிலால் ஆஸ்வால் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தினுடைய பிளாட்ஃபார்ம் மூலமாக எப்படி நீங்கள் வந்து ஸ்டாக் வாங்குறது அப்படிங்கிறத நான் இப்போ கம்ப்யூட்டரில் காட்ட போகிறேன். நான் எதுக்காக இந்த நிறுவனத்தை நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, இந்த நிறுவனத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் அசோசியேட்டாக இருக்கிறேன், அல்லது இந்த நிறுவனத்துலேருந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய ஒரு பிரான்ச் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதில் எதுக்காக நான் அதை ஓப்பனாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து வேறு ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்மில் போய் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஆரம்பிச்சுட்டு அதில் வந்து எப்படி பாண்ட்ஸ் வாங்குறது அப்படின்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா எனக்கு வந்து அது தெரியாது. அடுத்ததாக இந்த பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா பிளாட்ஃபார்ம்லேயுமே எல்லா பாண்ட்ஸுமே இருக்குமா அப்படின்னு சொல்லி வந்து சொல்ல முடியாது. ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் வேறு வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த பர்டிகுலர் பிளாட்ஃபார்மில் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் மூலமாக நான் காட்ட போகிற விதத்தில் நீங்கள் வந்து பாண்ட்ஸ் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்களாகவே அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சுக்கலாம். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஈவன் ஸ்க்ரீனில் கூட நான் வந்து கியூஆர் கோட் காட்டுறேன். நீங்கள் இதை ஸ்கேன் பண்ணுறது மூலமாகவோ அந்த லிங்கை கிளிக் பண்ணுறது மூலமாகவோ ரொம்ப ஈஸியாகவே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஆரம்பிச்சுக்கலாம். எப்படி அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லி கூட என்னுடைய சேனலில் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அக்கௌண்ட் ஆரம்பிச்சுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறது ஹெல்ப் வேணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் என்னை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா, நான் கேட்குற டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா என்னாலையும் உங்களுக்கு இந்த டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பித்து கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாண்ட்ஸ் வாங்குற இந்த ப்ராசஸ்லையும் உங்களுக்கு என்னால் அசிஸ்ட் பண்ண முடியும். ஸோ வாங்க இப்போ இந்த பிளாட்ஃபார்மில் என்னென்ன பாண்ட்ஸ்லாம் இருக்குது, அதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னுடைய சேனல் நான் போட போகிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே, நம்ம வந்து இந்த மோதிலால் ஆஸ்வால் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய பாண்ட்ஸ் வாங்கக்கூடிய செக்ஷனில் இருக்கிறோம். ஒன்ஸ் அகெயின் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆரம்பிங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்னையை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து என்னுடைய பிரான்ச்சுக்கு கீழே வரும். அப்போ தான் என்னால் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். Right, okay. இப்போது நமக்கு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பாண்ட்ஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் எல்லா பாண்டுமே இருக்காது. ஸோ இப்போ மோதிலால் ஆஸ்வால் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு சில பாண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம வாங்க முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாண்ட்ஸ் அப்படிங்கிறது இரண்டு விதத்தில் வாங்கலாம். அதில் இனிஷியலாக முதல் முதல்ல வந்து இஷ்யூ பண்ணும்போது வாங்குறது, செகண்டரி மார்க்கெட்டில் வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்த்துருக்குறோம். இதுக்கு முன்னாடி நான் பாண்ட்ஸ் பற்றி போட்டிருக்கிற அந்த ரெண்டு வீடியோஸ் அதில் டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறேன். ஒருவேளை இதை இதை தான் நீங்கள் முதல் முறை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோவையும் பாருங்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பாண்ட்ஸ் பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் பேசியிருப்பேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது புதுசாக வந்து ஒரு பாண்ட்ஸ் வந்து இப்போது புதுசாக வெளியிடுறாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தந்த இடத்துல இருக்குது. இதில் நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஏஏ பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்கள். ஏஏ பாசிட்டிவ், ஏஏ ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த ஏஏ சர்டிஃபிகேஷன்னா என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் கூட முந்தின வீடியோஸில் நான் பே பாஸ் பேசியிருக்கிறேன். ஸோ அது வந்து இது வந்து ஒரு ஒரு நல்ல பாண்ட் அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடியது. இந்த க்ரீன் கலரில் டிக்கு கொடுத்துருக்குறாங்கல்ல. இப்போ ஒரு பாண்ட் முதல் முதல்ல அவங்க வெளியிடும்போது எப்படி வாங்குறது அப்படிங்கிறத நாம் வந்து இந்த இதுக்குள்ளே உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் நீங்கள் உள்ளே கிளிக் பண்ணி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து உள்ளே கொடுத்துருக்குறாங்க. இதில் இஷ்யூடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன செய்யுது, அது வந்து ஓப்பன் ஆகுது. ஏற்கனவே ஓப்பன் ஆயாச்சு. அக்டோபர் ஃபோர்டீன்த் வந்து இஷ்யூ க்ளோசிங் டேட், அது வந்து முடிவடையுது. ஸோ நமக்கு இன்னும் ஒரு, நான் இந்த வீடியோ எடுக்கிறத வந்து ஒன்றாந்தேதி எடுத்துகிட்டு இருக்கிறேன். அக்டோபரில் இன்னும் ஒரு பதிமூணு நாள் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இஷ்யூவோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நானூறு கோடி வந்து இஷ்யூவோடைய சைஸு. அதனுடைய பேஸ் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. இதில் ரேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஏஏ ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஹையஸ்ட் ஈல்டு, அதிகபட்ச ஈல்டு வந்து உங்களுக்கு இதில் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா nine point six nine percentage per annum. ஒரு வருடத்திற்கு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் உங்களுக்கு இதில் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா வட்டி கொடுப்பாங்க. பிஎஸ்சியில் வந்து லிஸ்டடாக இருக்குது. பேமெண்ட் மோடு பார்த்தீங்கன்னா யூபிஐ, ஏஎஸ்பிஐ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. யூபிஐ அப்படிங்கிறது என்ன, ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம கடையில் போய் ஒரு பொருள் வாங்கும்போது சும்மா ஜிபே இது பண்ணி நம்ம பொருள் வாங்குறோம்ல, அதுதான் யூபிஐ. ஸோ இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து நம்மளால் காசு இந்த இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். ரைட், அடுத்தது நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. கேட்டகரி ஃபோர் அப்படின்னு சொல்லி இதில் செலக்ட் ஆகிருக்குது. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கேட்டகரி த்ரீ அப்படின்னு சொல்லி இருக்கும். ரெண்டு கேட்டகரி வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா கேட்டகரி த்ரீ அப்படிங்கிறது வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, high net worth individual investors. அதாவது ஹை நெட்வொர்த் அப்படிங்கும்போது பத்து லட்சத்துக்கும் அதிகமான அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க. இது மாதிரி resident in resident Indian individuals or H U Fs. H U Fs அப்படிங்கிறது ஹிந்து யூனிஃபைடு ஃபேமிலி, ஓகேவா? அதுதான் ஹெச்யூஎஃப் அப்படிம்பாங்க. Applying for an amount above I N R ten lakhs. So அப்படிப்பட்ட கேட்டகரிக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த கேட்டகரி த்ரீயை செலக்ட் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா கேட்டகரி ஃபோர். கேட்டகரி ஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா retail individual investors. So most of you நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளே தான் நீங்கள் வருவீங்க. So retail in individual investors அப்படிங்கிறவங்க என்னென்னா பத்து லட்சத்துக்கும் குறைவாக வந்து என்ன செய்யக்கூடியவங்க, இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க. ஓகே, இதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தால வந்து இதில் கீழே போட்டிருக்காங்க, கேட்டகரி ஃபோரை பொறுத்த வரைக்கும் மினிமம் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய். ஸோ இந்த உங்களை நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன் முந்தின வீடியோக்களில், நீங்கள் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து கூட உங்களால் இந்த பாண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. பத்தாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் அவங்க வந்து பாண்டு வெளியிடும்போது தான். ஃபஸ்ட் டைம் அவங்க பாண்டு வெளியிடும்போது தான் உங்களால் இந்த அளவுக்கு மினிமமான அமௌண்ட்டுக்கு வந்து வெளியிட முடியும். யூஸ்வலாக உங்களுக்கு இந்த பாண்டு வந்து செகண்டரி மார்க்கெட்டுக்கு வந்தப்போ, நம்ம அடுத்தால வந்து செகண்டரி மார்க்கெட்டில் பார்ப்போம். இந்த செகண்டரி மார்க்கெட்டுக்கு இந்த பாண்டு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு பொதுவாகவே மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய். ஒரு லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி உங்களால் செகண்டரி மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ ப்ரைமரி மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு இஷ்யூ பண்ணும்போது உங்களால் ஈஸியாகவே என்ன செய்ய முடியும், இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து உங்களால் இது பண்ண முடியும். ரைட், இப்போ வந்து அதில் போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து என்ன சீரியஸ் ஃபோரு சீரியஸ் ஃபைவ் எல்லாம் போட்டிருக்காங்களே என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வேறு ஒன்றும் இல்லைங்க. இது இந்த பாண்டையே வந்து அவங்க வெளியிடும்போது வேறு வேறு விதங்களில் வந்து வெளியிடுவாங்க. அதாவது எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு எப்போ வந்து உங்களுக்கு அந்த மாதா மாதம் வரக்கூடிய அமௌண்ட்டு வேணும், இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி வேறு வேறு விதங்களில் வெளியிட்டிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சீரியஸ் ஒன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு கூப்பன் ரேட் அதில் வந்து மாறும். ஓகேவா, ஒவ்வொரு சீரியஸ்க்கு ஏற்ற மாதிரி கூப்பன் ரேட் மாறும். இந்த கூப்பன் ரேட் அப்படிங்கிறது அவங்க ஒரு வருடத்திற்கு எவ்வளவு வட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸ் ஒன்றை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடத்திற்கு eight point five five percentage வந்து என்ன செய்கிறாங்க, ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் அவங்க வந்து உங்களுக்கு த்ரூ அவுட் டெனர், அந்த இதில் நீங்கள் எவ்வளோ நாள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ அவ்வளோ நாளும் வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிட்ருப்பாங்க அப்படின்னா கொடுப்பாங்க. இதில் வந்து இந்த டெனர் அப்படிங்கிறது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எயிட்டீன் மந்த்ஸ். ஸோ இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா பதினெட்டு மாதங்கள் நீங்கள் என்ன செய்யணும், இதில் லாக்இன் பீரியட் நீங்கள் வந்து இருக்கணும். எஃபெக்டிவ் ஈல்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு eight point eight nine percentage வரைக்கும் வந்து அதிகபட்சம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ஐபி ஃப்ரீக்குவென்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நீங்கள் எப்போ வந்து உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் வருடாந்திர பர்ச பர்சன்டேஜை பன்னிரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஓகேவா, அப்போ அது வந்து ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி பார்த்து அதை வந்து மாதா மாதம் உங்களுக்கு அந்த வட்டி என்ன செஞ்சுருவாங்க, கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம்.
ஸோ இதில் வந்து இந்த குவான்டிட்டி அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் இந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு மினிமம் குவாலிட்டியை பா குவான்டிட்டியை பார்த்தீங்க அப்படின்னா பத்து. ஓகேவா? ஒரு இதனுடைய வேல்யூ வந்து தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ பத்து அப்படிங்கும்போது பத்தாயிரம் ரூபாய். அதுக்கு குறைஞ்சி வந்து ஆக்சுவலாக நீங்கள் வந்து வாங்க முடியாது. மினிமம் வந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் இதில் என்ன செய்யணும், நீங்கள் வந்து போடணும். ஸோ இந்த மாதிரி பத்து, அதுக்கு மேலே வந்து பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் உங்களால் போட முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் அதில் வந்து நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அதுக்கப்புறமா வந்து சீரீஸ் டூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து சேம் எக்ஸாக்டாக இதில் இருக்கிறதே தான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இதில் மாறுது. இதில் பாருங்கள், இந்த பே அவுட் இதில் ஃப்ரீக்குவன்சி, ஐபி ஃப்ரீக்குவன்சி பார்த்தீங்கன்னா ஆனுவல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து மந்த்லி, இது வந்து ஆனுவல். ஸோ ஆனுவல் அப்படிங்கும்போது என்ன ஆகுது, உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் உங்களுக்கு என்ன செய்வாங்க, அந்த வட்டியை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அண்ட் அப்படியே நீங்கள் சீரியஸ் த்ரீக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய டெனர், உங்களுடைய பீரியட் வந்து தேர்ட்டி சிக்ஸ் மந்த்ஸ். ஓகேவா? ஆனால் உங்களுக்கு எஃபெக்டிவ் ஈல்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து மாறுது. உங்களுக்கு மட்டி வட்டியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்திற்கு எயிட் பாயிண்ட் நைன் ஜீரோ, கொஞ்சம் இதை விட கூடுது. அதே மாதிரி எஃபெக்டிவ் ஈல்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது nine point two seven percentage வந்து உங்களுக்கு என்ன செய்யுது, ஒன் செகண்ட் கிடைக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு சீரீஸ்லையும் ஒரு மாதிரி இருக்கும். சீரீஸ் ஃபோரில் டெனர் வந்து தேர்ட்டி சிக்ஸ் மந்த்ஸ் உங்களுக்கு ஆனுவலாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி சீரியஸ் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி மந்த்ஸ். ஓகேவா? உங்களுக்கு வந்து எஃப் எவ்வளோ எஃபெக்டிவ் ஈல்டு கொடுக்குறாங்க. மற்ற எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனுவல். ஓகேவா? உங்களுக்கு மந்த்லி வேணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெண்டும் தான் இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் மந்த்லி வந்து ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடத்திற்கு ஒரு முறை என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து எவ்வளவு அப்படிங்கிற அந்த குவான்டிட்டி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளை now அப்படிங்கிறத இதில் நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ், ஓகேவா, உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட் ஐடி ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா இதில் இருக்கும். அண்ட் உங்களுடைய யூபிஐ ஐடி வந்து இதில் போடணும். அந்த யூபிஐ ஹேண்டில் வந்து இதில் வந்து நீங்கள் போடணும். ஆர்எம் கோடு வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதில் வந்து போடணும். போட்டுட்டு சப்மிட் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தான். ஓகேவா? நீங்கள் அப்ளை பண்ணி வச்சிடணும். உங்களுக்கு அந்த டேட் முடியும் போது அந்த இஷ்யூ க்ளோசிங் டேட் இருக்குல்ல, பதினாலாம் தேதி அக்டோபர், அந்த டைமில் வந்து உங்களுக்கு எது கிடச்சிருக்கா கிடைக்கலையா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்ன செய்யும், உங்களுக்கு வந்து டீட்டெயில் வரும். அடுத்ததாக நம்ம வந்து செகண்டரி மார்க்கெட் பாண்ட்ஸ் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் கீழே வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதில் வந்து ஆல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது பாண்டு வந்து இப்போதைக்கு இதில் வந்து செகண்டரி மார்க்கெட்டில் உள்ளது இருக்குது. அதிலே வந்து கீழே ஒரு சில டாப்பிக்கில் வந்து அவங்களே பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஹை ஈல்டிங் அப்படின்னு சொல்லி இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஹை ஈல்டிங்லலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்களே கொடுத்துருக்குற அதிலே இருக்கிற கூப்பன் ரேட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக அவங்க கொடுத்துருக்கிற கூப்பன் ரேட், அதாவது அவங்க அதை இஷ்யூ பண்ணும்போதே கொடுத்த பர்சன்டேஜ் வந்து லெவன் பாயிண்ட் One zero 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 percentage வந்து கொடுத்துருக்குறாங்க. எஃபெக்டிவ் ஈல்டு, அதாவது நீங்கள் இதை வாங்கிட்டு அதை கடைசியாக உங்களுக்கு மொத்தத்தில் நீங்கள் கடைசியாக எவ்வளோ கிடச்சிருக்குது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு மொத்த வருமானத்தை மொத்த எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுல உங்களுக்கு பன்னிரெண்டு சதவீதத்துக்கும் மேலே அதிகமான லாபம் வந்து உங்களுக்கு இதில் என்ன செஞ்சுருக்கோம், கிடச்சிருக்கும் அப்படிங்கிறது வந்து இது ஈல்டு. அதே மாதிரி தான் இது எல்லாமே வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. கீழே வந்து அந்த certification A minus A minus double A, ஓகேங்களா? இது எல்லாமே என்ன செஞ்சுருக்காங்க, இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. மந்த்லி இன்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் பே அவுட் கொடுக்கக்கூடியது, ஓகேங்களா? அது வந்து என்னென்ன அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. கார்ப்பரேட் பாண்ட்ஸ் அப்படிங்கிறது கார்ப்பரேட் மட்டும் வந்து இதில் லிஸ்ட் ஆகும், ஓகேங்களா? பிஎஸ்யூ பாண்ட் அப்படிங்கிறது நமக்கு அரசாங்கம் அல்லது அரசாங்கம் சார்ந்த நிறுவனங்களிலிருந்து வெளியிடப்படக்கூடியது. ஸ்டேட் கேரண்டீட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒவ்வொரு பர்டிகுலர் ஸ்டேட் மூலமாக வந்து வெளியிடப்படக்கூடிய, இதில் பாருங்கள் ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு சொல்லி வந்து இதில் வந்து லிஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து என்ன செஞ்சுருப்பாங்கன்னா வெளியிட்டிருப்பாங்க. டேக்ஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஸோ இதில் வந்து உங்களுக்கு இந்த பர்டிகுலர் பாண்டில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இதிலேருந்து வரக்கூடிய கேபிட்டல் இன்கம், அதாவது இதிலேருந்து நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்துக்கு அரசாங்கத்துக்கு நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை, ஓகேங்களா? மற்றபடி அரசாங்கத்துக்கு நீங்கள் எந்த விதத்தில் பணம் சம்பாதித்தாலும் அது வந்து கேபிட்டல் கெயின். நீங்கள் எதில் பணம் சம்பாதிச்சாலும் டேக்ஸ் கட்ட தான் செய்யணும், ஓகேங்களா? அந்த அந்த பர்டிகுலர் டேக்ஸ் ஸ்லாப் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் வருவீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் கட்டணும். பட் இந்த பர்டிகுலராக டேக்ஸ் ஃப்ரீயில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்காது. ஸோ இதில் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஆல் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா ஒன்ஸ் அகெயின் வந்து எல்லாமே வந்து இதில் வந்து லிஸ்ட் ஆகுது. இதில் நீங்கள் லெஃப்ட் சைடில் போயிட்டு இந்த கலெக்ஷனில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஹை ஈல்டிங் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இருக்கிறதுலே இந்த லிஸ்ட்லேயே வந்து இருக்கிறதுலே அதிகமான ஈல்டிங் எது எது கொடுத்துட்ருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இதில் வந்து லிஸ்ட் பண்ணும். அடுத்ததாக வந்து நீங்கள் இதுலேயும் போய் ஈல்டுலேயும் போய் உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். டியூரேஷன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட், நீங்கள் எவ்வளவு நாளைக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, லெஸ் தேன் அ இயர் பண்ணுறீங்களா, ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பர்டிகுலர் இதுக்கு கீழே ஏதாவது இருந்துச்சுன்னா காட்டும், அப்படி இல்லைன்னா காட்டாது. மோர் தேன் ஃபைவ் இயர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இப்போ இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபைவ் இயர்ஸ், ஓகேங்களா? நீங்கள் வந்து மோர் தென் ஃபைவ் இயர்ஸ் வந்து இதில் லாக் பண்ணணும், லாக்இன் பீரியட் இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் செகண்டரி மார்க்கெட் அப்படின்னு சொல்லி வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இதில் பாருங்கள் ஒரு லட்சம் ரூபாய். அப்புறமா உங்களுக்கு மாதம் மாதம் எப்படி வந்து உங்களுக்கு வேணும், உங்களுக்கு வந்து மாதம் மாதம் காசு வேணுமா, குவார்ட்டர்லி வேணுமா, ஆனுவலி வேணுமா, செமி ஆனுவலி, கல்மினேட்டிவ். கல்மினேட்டிவ் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த வட்டி வந்து அவங்க கொடுக்கவே மாட்டாங்க, கடைசி வரைக்கும் வச்சுருந்து உங்களுக்கு வந்து கடைசியில் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதிலே போட்டிருக்காங்க ஐபி ஃப்ரீக்வன்சி மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு குவார்ட்டர்லி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்லி குவார்ட்டர்லி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி, ஓகேங்களா? ஒன்று வந்து மந்த்லி இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அண்ட் இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் now அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பர்டிகுலர் பாண்டுக்கு உள்ளே வந்து போயிடும். அண்ட் உள்ள பாண்டுக்கு நீங்கள் உள்ளே போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா உள்ள ஒரு ப ஒரு ஒரு பேஸ்கெட் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து செலக்ட் ஆகிருக்குது. ஒரு இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய். ஆனால் இதில் தான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இந்த பாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேல்யூ வெளியிடப்படும் போது ஃபேஸ் வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சம் ரூபாய். ஆனால் இப்போது மார்க்கெட் வேல்யூ எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு ரூபா எண்பது பைசாவாக இருக்குது. நீங்கள் முதல் முதல்ல இந்த பாண்டு இஷ்யூ பண்ணும்போது வாங்கியிருந்தீங்கன்னா இது ஒரு லட்சம் ரூபாய், ஓகேங்களா? ஆனால் இப்போது நீங்கள் வந்து வாங்கும்போது உங்களுக்கு இதோடைய விலை என்னென்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு ரூபா தான். ஸோ டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே பாருங்கள், நீங்கள் எவ்வளவு இதற்கு நீங்கள் காசு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா தான் கொடுக்க போகிறீங்க, ஓகேங்களா? தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு வந்து இதோட டபுள் ஆக்கணும், இதை வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ளஸ்ஸை வந்து நீங்கள் டூ அப்படின்னு சொல்லி ஆக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது இதனுடைய எண்ணிக்கை வந்து என்ன செய்யும், கூடும். இதில் வந்து அமௌண்ட் கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் ரெண்டு செலக்ட் பண்ணியிருக்கிறனால இப்போ வந்து நீங்கள் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரத்தி நூற்றி ஆறு ரூபா ஐம்பத்தாறு பைசா நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, அந்த மாதிரி நீங்கள் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து டீட்டெயில் உங்களுக்கு பாருங்கள். அவங்களுடைய ஒரிஜினல் கூப்பன் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் பர்சன்டேஜ், ஓகேங்களா? லெவன் பர்சன்டேஜ் இஷ்யூ பண்ணும்போது கூப்பன் ரேட் கொடுத்துருக்குறாங்க. ஏ மைனஸ் அப்படிங்கிறது சர்டிஃபிகேஷன், ஓகேங்களா? ஓரளவு டீசெண்டான சர்டிஃபிகேஷன் தான். மெச்சூரிட்டி டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து இது மெச்சூர் ஆகுது. ஃப்ரீக்வன்சி அஃப்கோர்ஸ் மூணு மாதத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு வட்டி கிடைக்கும். ஈல்டு, ஓகேங்களா, ஒய்டிஎம் ஈல்டு டு மெச்சூரிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஈல்டு டு மெச்சூரிட்டி அப்படின்னா நீங்கள் இதில் காசு போட்டு உங்களுக்கு மாதம் மாதம், அஃப்கோர்ஸ் இதில் இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன், நீங்கள் தொண்ணூற்றேழாயிரம் ரூபாய் இவ்வளோ தான் காசு கொடுக்குறீங்க. நீங்கள் தொ தொண்ணூற்றேழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா இருபத்தெட்டு பைசா தான் நீங்கள் வாங்குறதுக்கு காசு கொடுக்குறீங்க. ஆனால் உங்களுக்கு மாதா மாதம், சாரி மூணு மாதத்துக்கு ஒரு முறை, இதில் மூணு மாதத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு வட்டி கொடுப்பாங்க இல்லையா? அந்த மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து அவங்க கொடுக்குற அந்த வட்டி, இந்த பதினோரு சதவீதம் வட்டியை வந்து பன்னிரெண்டாக பிரிச்சுக்கோங்க. அதில் மூணு மாதத்துக்கு எவ்வளோ வட்டி வருமோ அது, ஓகேங்களா? அந்த வட்டி வந்து அவங்க கொடுக்கும்போது அவங்க எவ்வளோ ரூபாய்க்கு வட்டி கொடுப்பாங்க தெரியுமா? ஒரு லட்சம் ரூபாய்க்கு வட்டி கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம செகண்டரி மார்க்கெட்டில் வாங்குறதுக்கான ப்ளஸ் பாயிண்ட். ஸோ இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இந்த ஒய்டிஎம் ஈல்டு டு மெச்சூரிட்டி அப்படிங்கிறதுக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த டெனருடைய முடிவில் இந்த பாண்டு முடிவடையும் போது அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு லட்ச ரூபாய் திரும்ப கொடுப்பாங்க. இதுதான் கேபிட்டல் அமௌண்ட், ஓகேங்களா? ஒரிஜினல் கேபிட்டல் அமௌண்ட் இதுதான். அந்த ஒரு லட்ச ரூபாய் உங்களுக்கு திரும்ப கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது மொத்தத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது எவ்வளவு, மாதம் மாதம் உங்களுக்கு எவ்வளோ வட்டி கிடச்சிருக்குது, உங்களுக்கு இதுலேருந்து எக்ஸ்ட்ரா எவ்வளோ வந்து கேபிட்டலில் பணம் கிடச்சிருக்குது அப்படிங்கிறது எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய மொத்த ரிட்டர்ன் எவ்வளவா இருக்கும் அப்படின்னா twelve point one one seven one பர்சன்டேஜாக இருக்கும்.
ஸோ மொத்தத்தில் நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் மூலமாக பன்னிரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று ஏழு ஒரு சதவீதம் நீங்கள் ரிட்டர்னாக எடுத்திருப்பீங்க. அதுதான் வந்து இதில் உள்ள டீட்டெயில். ஈவன் ஒரு பாண்டில் வந்து அவங்க எப்படி வந்து உங்களுடைய பணத்தை ரீபேமெண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து இதில் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு லாக்இன் பீரியட் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு அவங்க எப்படி வந்து இன்ட்ரெஸ்ட் பே அவுட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம இதில் பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து அவங்க என்ன செய்வாங்க, எவ்வளோ வந்து அமௌண்ட் வந்து உங்களுக்கு எப்பப்போ காசு கொடுப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க நம்ம இதை வந்து இதில் பார்க்க முடியும். ஏன்னா நமக்கு இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய போதில்ல, ஸோ குவார்ட்டர்லி குவார்ட்டர்லி அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து இதில் உங்களுக்கு மாதம் மாதம் வரும் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஒவ்வொரு குவார்ட்டர்லேயும் உங்களுக்கு வந்து எவ்வளோ பணம் வந்து இதில் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து இதில் போட்டிருக்கிறாங்க. ஸோ கடைசியாக வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ பணம் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் பார்க்கலாம். இன்வெஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிட்டிங்க அப்படின்னா இதில் இந்த இன்வெஸ்ட் now அப்படிங்கிறத கொடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து இதில் ப்ராசஸ் ஆகும். ஒன்ஸ் அகைன் வந்து உங்களுக்கு இதுக்குள்ளே போகும். ஸோ உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து இதில் ஃபெச் ஆகிருக்கும். கன்ஃபார்ம் அண்ட் ப்ரொசீட் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒன் டைம் டிக்ளரேஷன் ரிக்வயர்ட் அப்படின்னு சொல்லி கேட்குது. அதாவது நான் வந்து நம்ம இதில் நான் ட்ரேட் பண்ணுறதுக்கு நான் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னா ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து டிக்ளேர் பண்ணிக்கிறது. அதில் போயிட்டு I agree அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஓடிபி வந்து வந்து உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா உங்களை வந்து அத்தன்டிகேட் பண்ண சொல்லும். இதில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலை, இதில் வந்து நீங்கள் அத்தன்டிகேட் பண்ணுறீங்க. ஸோ அந்த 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 ஓடிபி வந்து நீங்கள் இதில் போடணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் கேட்வேக்குள்ளே வந்துருச்சு. ஸோ இப்போது நீங்கள் வந்து இதில் ஆஸ் யூஷுவலாக நம்ம வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது நாம் வந்து இதில் காசு கொடுத்து நம்ம பேமெண்ட் கொடுப்போம் இல்லையா? இப்போ அதே தான். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் யூபிஐ மூலமாக நம்ம வந்து இந்த ஜிபே மூலமாக பண்ணிடலாம், அல்லது அக்கௌண்ட் டைரெக்டாக நெட் பேங்கிங் அக்கௌண்ட் மூலமாகவும் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிறது நெட் பேங்கிங். அதை செலக்ட் பண்ணிவிட்டு பே யூஸிங் யூபிஐ அல்லது கியூஆர் அப்படிங்கிறத கொடுத்து ப்ராசஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து இதில் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இங்கே ப்ராசஸ் ஆயிரும், உங்களுக்கு இந்த பாண்டு கிடச்சிரும். ஸோ பாண்ட்ஸ்னால் என்ன, இந்த பாண்ட்ஸில் என்னென்ன மாதிரிலாம் அந்த பாண்ட்ஸ் வெளியிடப்படுது, ப்ரைமரி பாண்ட்ஸில் வெளியிடப்படும் போது எப்படிலாம் வெளியிடுவாங்க, செகண்டரி மார்க்கெட்டில் பாண்ட்ஸ் வெளியிடப்படும் போது என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து மாறுது, எப்படி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இதில் வந்து அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நான் வந்து ஸ்க்ரீனில் காட்டுற இந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, என்னுடைய தொடர்பு டீட்டெயில் கூட நான் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஆரம்பித்து நம்ம வந்து உங்களால் இதில் பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.